கர்மவினை பித்ருதோஷம் நீங்கி சித்தர்கள் அருளும் குலதெய்வம் காக்க நவக்கிரக சாபம் அகன்று நலமெல்லாம் சேர வாழ்வினில் செல்வமும் வளமும் என்றும் பொங்க. ஓம் மாதா பிதா குருப்யோ நமஹா. வணக்கம் மக்களே, உங்க சிவஸ்ரீ சங்கமேஸ்வரன் பேசுறேன். எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? நாம இன்னைக்கு ஒரு முக்கியமான விஷயத்த பத்தி பேச போறோம். அதுதான் பெண் சாபம் அல்லது ஸ்திரீ சாபம். இந்த வார்த்தைகளை கேட்டாலே சில பேருக்கு சட்டுன்னு ஒரு பயம் வரும். ஏன்னா இது சாதாரண விஷயம் இல்லைங்க. இந்த பிறவியிலேயோ இல்ல முந்தின பிறவியிலேயோ நாம தெரிஞ்சோ தெரியாமலோ ஒரு பொண்ணோட மனசு நோகும்படி ஏதாவது செஞ்சிருந்தா அதனால வர்றதுதான் இந்த சாபம். இது கண்ணுக்கு தெரியாத கர்மா. ஆனா இதோட விளைவுகள் ரொம்ப கடுமையா இருக்கும். கல்யாணம் ஆகாம தள்ளி போறது, குடும்பத்துல நிம்மதி இல்லாம போறது, குழந்தை பாக்கியம் இல்லாம கஷ்டப்படுறது, தீராத பண கஷ்டம்னு பல ரூபத்துல இது நம்மள வாட்டி எடுக்கும். பெண் சாபத்திலிருந்து விடுபட முதல் பரிகாரம் அம்மன் வழிபாடு மற்றும் சுமங்கலி பிரார்த்தனை. ஏன் இந்த பரிகாரம்? நம்ம சாஸ்திரம் ஒண்ணு சொல்லுது பாருங்க, யத்ர நாரியஸ்து பூஜ்யந்தே ரமந்தே தத்ர தேவதானு. அதுக்கு என்ன அர்த்தம்னா, எந்த இடத்துல பொம்பளை புள்ளைங்களை தெய்வமா மதிச்சு பூஜிக்கிறாங்களோ அங்கதான் தேவதைகளே வந்து சந்தோஷமா குடியிருப்பாங்களாம். யோசிச்சு பாருங்க, ஒவ்வொரு பொண்ணும் ஆதி பராசக்தியோட அம்சம்தானே. நாம ஒரு பொண்ணுக்கு வலி கொடுத்தா அது நேரடியா அந்த பராசக்தி தாய்க்கே கொடுத்த வலி மாதிரிதான். அதனாலதான் இந்த பெண் சாபத்திலிருந்து வெளியே நர ரெண்டு வேளைய ஒரே நேரத்துல செய்யணும். முதல்ல இந்த உலகத்துக்கே தாயான நம்ம ஆதி பராசக்தி அம்மாட்ட நாம செஞ்ச தப்புக்கள்லாம் மன்னிப்பு கேட்டு அவளோட அருளை வேணும். ரெண்டாவது, பூமி மேல இருக்கிற பொண்ணுங்க ரூபத்துல இருக்கிற சக்திய சந்தோஷப்படுத்தி அவங்களோட ஆசிய வாங்கணும். எப்படி செய்யணும்? என்னைக்கு செய்யணும்? இந்த பரிகாரம் செய்ய பெண்களுக்கு உரிய சுக்கிர பகவானோட நாளான வெள்ளிக்கிழமை தான் ரொம்ப உகந்தது. கோயில்ல வழிபாடு. ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் உங்களுக்கு பக்கத்துல இருக்கிற ஏதாவது ஒரு அம்மன் கோயிலுக்கு, காளி, துர்க்கை, காமாட்சி, மீனாட்சின்னு எந்த அம்மனா இருந்தாலும் ஓகே, அம்மனுக்கு நெய் விளக்கு ஏத்தி செக்கச்செவேல்னு இருக்கிற பூக்களால செம்பருத்தி, செவ்வரளி அர்ச்சனை பண்ணுங்க. ஒரு தட்டுல மஞ்சள், குங்குமம், வளையல், வெற்றிலை பாக்கு, ரவிக்கை துணி, பூ இதெல்லாம் வச்சு அம்மனோட கால்ல வச்சு படைங்க. இது சுமங்கலி பெண்களுக்கு உண்டான மங்கள பொருள். அப்புறமா அம்மன் முன்னாடி நின்னு, தாயே, நான் தெரிஞ்சோ தெரியாமலோ இந்த ஜென்மத்திலேயோ போன ஜென்மத்திலேயோ எந்த பொண்ணோட மனசையும் கஷ்டப்படுத்தி இருக்கனோ அந்த தப்புக்கள்லாம் என்ன மன்னிச்சிரு தாயே. அந்த சாபத்தோட பாதிப்பிலிருந்து என்னையும் என் குடும்பத்தையும் காப்பாத்தி நல்ல வாழ்க்கை கொடுன்னு மனசு உருகி கண்ணுல தண்ணி வர பிரார்த்தனை பண்ணுங்க.
சேவை மற்றும் தானம் இதுதான் ரொம்ப முக்கியம். கோயில்ல பிரார்த்தனை பண்ணின அப்புறம் அந்த மங்கள பொருள்களை அங்க வந்திருக்க சுமங்கலி பெண்களுக்கு தானமா கொடுங்க. இதை தவிர கீழே சொல்ற சேவைகளை செஞ்சா ரொம்பவே நல்லது. கன்னி பொண்ணுக்கு உதவுறது. ஏழ்மையில இருக்கிற ஒரு கன்னி பொண்ணுக்கு, கல்யாணமாகாத சின்ன பொண்ணு, புது டிரெஸ், வளையல், ஸ்வீட் எல்லாம் வெள்ளிக்கிழமை அன்னைக்கு பரிசா கொடுத்து அவளை சந்தோஷப்படுத்துங்க. ஒரு சின்ன பொண்ணோட சந்தோஷமான ஆசி பெரிய சாபங்களையே போக்கிடும் பாருங்க. சுமங்கலி பெண்களுக்கு உதவுறது. வயசான சுமங்கலிங்களுக்கோ இல்ல ஏழ்மையில இருக்கிற சுமங்கலிங்களுக்கோ உங்களால முடிஞ்ச அளவுக்கு புடவை, ரவிக்கை துணி, மளிகை பொருள்லாம் கொடுத்து உதவி அவங்க கால்ல விழுந்து ஆசீர்வாதம் வாங்குங்க. இது நேரடியா சக்தியோட ஆசிய வாங்குறதுக்கு சமம். ஆதரவற்ற பெண்களுக்கு உதவுறது. முதியோர் இல்லத்துல இருக்கிற ஆதரவற்ற அம்மாக்களுக்கு சாப்பாடு அல்லது டிரெஸ் தானம் பண்ணுங்க. அவங்களோட மனப்பூர்வமான வாழ்த்துக்கள் உங்களுக்கு நிச்சயம் கிடைக்கும். ஆழமான நம்பிக்கை வேணுங்க. ஒரு பொண்ணோட கண்ணீரால வந்த சாபம் இன்னொரு பொண்ணோட ஆனந்த கண்ணீரால தான் தீரும். இத நல்லா மனசுல வச்சுக்கோங்க. நீங்க தானம் கொடுக்கும்போது அத வாங்குற பொண்ண பராசக்தியோட ரூபமா பாவித்து முழு மரியாதையோட கொடுக்கணும். இந்த பரிகாரம்ங்கிறது சும்மா சடங்கு பண்றதுக்கு இல்லைங்க. பொண்ணுங்க மேல உங்க பார்வைய மாத்தி அவங்க கிட்ட மரியாதையையும் அன்பையும் வளர்த்துக்கிறது தான் இதோட உண்மையான நோக்கம். இந்த வழிபாட்டையும் சேவையையும் விடாம தொடர்ந்து செஞ்சுக்கிட்டே வாங்க. எவ்வளவு பெரிய பெண் சாபமா இருந்தாலும் அதோட வீரியம் படிப்படியா குறைஞ்சு நம்ம பராசக்தி தாயோட அருள் உங்களுக்கு கிடைக்கும். வாழ்க்கையில இருக்கிற தடைகள்லாம் நீங்கி நல்ல சுபிக்ஷம் உண்டாகும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. மறக்காம நம்ம அஸ்ட்ரோ தமிழ் ஏஐ சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நன்றி. வாழ்க வளமுடன்.